Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 11, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்றைய தினம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள் என மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. தமிழகத்துல இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவிலில் 11 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டில் 11 சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினம் மாவட்டம் கரியாப்பட்டினத்தில் 11 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. மேலும் பல இடங்கள்ல குறிப்பாக வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த காற்று சுழற்சி அடுத்த 48 மணி நேரத்தில், அதாவது ஆகஸ்ட் 13ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்துல இடியுடன் கூடிய மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்ல பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று ஆகஸ்ட் 11 மற்றும் நாளை 12ஆம் தேதியை பொறுத்தமட்டில் தமிழகத்துல பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே குறைந்து காணப்படும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்லையும் உள் மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்லையும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். மழையின் போது வலுவான இடி மின்னலும் மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாகவும் இருக்கக்கூடும். அதே போல பகல் நேரத்துல வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஆங்காங்கே தூறல் சாரல் காணப்படலாம். கனமழைக்கான வாய்ப்பு பகல் நேரத்துல இல்ல. அடுத்தபடியா கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள், குறிப்பாக ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். வானம் பொதுவாக பகல் நேரத்துல மேகமூட்டத்துடன் காணப்படும். மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இன்றும் நாளையும் தமிழகத்துல மழைக்கான வாய்ப்புகள் தொடருது.
அதன் பிறகு இந்த தாழ்வு பகுதி உருவாகிய பிறகு தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா மற்றும் மேற்கு கடற்கரையோர பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரிக்கும். அதன் காரணமா ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக சாரல் மழைப்பொழிவையும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்லையும் கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழை சற்று தொய்வு நிலையில காணப்பட்டு வருகிறது. ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் படிப்படியாக சாரல் மழை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதியில. ஒட்டுமொத்தமாக பிற பகுதிகள் தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்லாம் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். அதே சமயத்துல வறண்ட வானிலைக்கான வாய்ப்புகள் இல்லை. மாலை இரவு நேரங்கள்ல ஆங்காங்கே ஒரு மிதமான மழை அல்லது சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு 13 முதல் 19 வரையிலான காலகட்டத்தில். குறிப்பாக பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை பணிகளை ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் மேற்கொள்வதற்கு ஒரு சாதகமான ஒரு வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. இதுதான் ஒட்டுமொத்தமா தற்போதைய தமிழக வானிலை எதிர்பார்ப்பு. தற்போது நிலவக்கூடிய காற்று சுழற்சியின் விளைவாக இன்றும் நாளையும் தமிழகத்துல மழை தொடரும். குறிப்பாக மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல தான் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேகமூட்டத்துடன் காணப்படும். தூறல் சாரல் விழலாம், கனமழைக்கான வாய்ப்பு பகல் நேரத்துல இல்ல. அதன் பிறகு 13ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வலுப்பெறுவதற்கான சூழல் உருவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகாவில் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அந்த வானிலை 19ஆம் தேதி வரைக்கும் தொடர்வதற்கான சூழல் இருக்கு. அதே சமயத்துல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல இரவு நேரத்துல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் என்பது தொடருது. சென்னையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சென்னையில பரவலான மழைப்பொழிவு பதிவாகல. சென்னையை மட்டும் ஒதுக்கி பிற மாவட்டங்கள் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை என சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லையும் கனமழை பதிவாகிட்டு இருக்கு. சென்னையில கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினமும் சென்னையில மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இதுவரை ஒதுக்கி இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள்.